வணக்கம் நேயர்களே, இன்று நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, குலதெய்வ வழிபாடு என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வம் என்றால் என்ன? அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஒரு ஒரு குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அவங்கவுங்க குலதெய்வம் என்றால் நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டி கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தான்னு நிறைய பேர் வாழ்ந்தவங்க நிறைய நம்மளுடைய குலதெய்வ வழிபாடுகளை நடத்தியிருப்பார்கள். அந்த குலதெய்வத்துக்கு நம்ம வருடத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு பொங்கல் வைத்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் பண்ணிவிட்டு குலதெய்வம் மனதார வேண்டிட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே தடையின்றி நடத்தி வைப்பவங்க தான் குலதெய்வம். நம்ம எவ்வளோ தான் இஷ்ட தெய்வம், அதாவது எனக்கு இந்த தெய்வங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்கள தான் நம்ம விழுந்து விழுந்து கும்பிடுவோம். கண்டிப்பாக அந்த தெய்வமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய மூல தெய்வமாகிய நம்மளுடைய குலதெய்வம் அருள் கொடுத்தா தான் நம்மளோட இஷ்ட தெய்வமும் நம்மளுக்கு அருள் கொடுப்பாங்கன்ற பழமொழியே இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வருஷத்துக்கு இரண்டு முறையாவது இல்லை ஒரு முறையாவது நம்ம குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் இட்டு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக குடும்பத்தோடு போயிட்டு வரும்போது குடும்பத்தில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பவர் குலதெய்வம் தாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு போயிட்டு பொங்கல் இட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தீராத கடனும் பிரச்சனையும் தீராத நோய்களும் தீராத பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் நம்மளுடைய குலதெய்வ சாமிங்க. நிறைய பேருக்கு அதாவது நான் இப்போ கல்யாணம் ஆகி வந்தேன், எனக்கு வந்து குலதெய்வம் எது அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. நீங்கள் திருமணம் ஆகி எந்த வீட்டுக்கு செல்கிறியோ உங்களுடைய கணவருக்காகிய குலதெய்வம் தான் உங்களுக்கும் குலதெய்வம். நீங்கள் பிறந்த வீட்டில் இருக்கும் குலதெய்வம் அன் என்றைக்கு உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதோ அன்றைக்கே நீங்கள் வந்து மாமியார் வீட்டுக்கு வந்ததுமே உங்கள் மாமியார்கள் வழிபடும் குலதெய்வம் தான் உங்களுக்கும் குலதெய்வமாக இருக்கும். ஏன்னா பெண் வீட்டு நம்ம இருந்து பிறந்து வளர்ந்தோம், வளர்கிற வரைக்கும் நம்மளுக்கு அம்மா வீட்டு குலதெய்வம் தான், அதாவது அப்பாவுடைய குலதெய்வம் தான் நம்மளுக்கு குலதெய்வமாக நம்மளுக்கு துணையாக இருக்கும். நம்ம திருமணம் முடிந்து மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மாமியார் மாமனார் என்ன குலதெய்வம் சாமி வணங்குறாங்களோ அதுதான் நம்மளுக்கும் குலதெய்வமாகி வருகிற நம்மளுடைய வாரிசுகளுக்கும் குழந்தைங்களுக்கும் அதுதான் தலைமுறைக்கும் அந்த சாமி தான் நம்மளுக்கு குலசாமியாக நம்மளுக்கு இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆடி மாதம் தை மாதம் இந்தமாரி மாதத்துல போய் ஒரு பொங்கல் வைத்து குலதெய்வத்தை வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நிறைய பேருக்கு குலதெய்வமே எதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா வீட்லேயே ஒரு சொம்பு பித்தளை சொம்பு நிறைய தண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், குங்குமம், அப்புறம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம குலதெய்வம் இது போட்டு அந்த சொம்பு வச்சு நம்ம ஒரு குலதெய்வமாக வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு காமிப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் தெரிந்த பிறகு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாங்க. குலதெய்வம் அருள் கிடைக்கட்டும்.